வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு மார்ட்டின் லூதர் கிங் தேவையா? தேவைப்படுகிறாரா? எதற்காக? மனிதன் மனிதனுடைய அஹ், கழிவுகளை, மனித கழிவுகளை மனிதனே அள்ளும் அவல நிலை இன்றளவும் நீடித்து கொண்டிருக்கிறது. இதில் உச்சகட்ட கொடுமை என்னவென்றால், அந்த செப்டி டேங்க் என்று சொல்லக்கூடிய கழிவுநீர் தொட்டியில் இறங்கி வேலை செய்து மரணமடைந்தவர்கள் இந்தியா முழுக்க முந்நூற்றி எண்பத்தி ஏழு. என் நினைவு சரியாக இருக்குமேனால் இந்த எண்ணிக்கையில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், பட் முந்நூற்றி எண்பத்தி ஏழு. அதில் நாற்பத்தி எட்டு பேர் தமிழகம். தமிழகம் முதலிடத்தில் இருக்கிறது. நான் சொல்வது இந்திய அளவில் ஒப்பிட்டு பார்த்தால் மலக்குழியில் இறங்கி வேலை செய்வதில் வேலை செய்து மரணமடைந்தவர்களில் அஹ், முதலிடத்தில் இருப்பது தமிழ்நாடு. எத்தனை பெருமை! குடியில் எத்தனாவது இடம்? மது, மலக்குழியில் வேலை. ஒரு மனிதன் ஒரு மனிதன் கண்ணியத்துடன் வாழ வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருபத்தி ஒன்றின் கீழ், என் அஹ், இதை வழக்கறிஞர்கள் சரி செய்து கொள்ளட்டும், நான் சொன்ன நம்பர் சரியா தப்பான்னு. ஆர்டிகிள் டுவெண்ட்டி ஒன், கண்ணியமாக வாழ்வதற்கு ஒரு மனிதன் அஹ், இந்திய குடியரசில், இந்திய இந்த சட்டத்தின்படி நாட்டுக்கு இந்த ஆட்சியில் கண்ணியமாக வாழ்வதற்கு ஒருவர் ஒரு உரிமை உண்டு. அது Indian article number twenty one நினைக்கிறேன். இப்போ இந்த மலக்குழி மரணங்களை பறித்து முழுமையான வீடியோ என்னோட கீழே இருக்கிற ரிலேட்டட் வீடியோவில் இந்த லிங்க் இருக்குது, அதில் போய் பாருங்கள். இன்னும் ஒரு மார்ட்டின் கிங் லூதர் வரணும் என்று நீங்கள் நினைத்தால் வருவதற்கும் அப்படி ஒருவர் எழுவதற்கும் தயங்க மாட்டார்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.